வாங்கிக்கலாமா மாமா?
அவுத்து கடைக்காரர் பிடிச்சி கட்டி வச்சிருவாரு.
இது வாங்கிக்கலாமா? அண்ணா இது எவ்வளோ?
நாற்பது ரூபா.
கம்மி பண்ணிலாம் தர மாட்டீங்களா?
ஒரே ரேட்டு தான்.
இது எதுக்கு?
ஒரு பத்து ரூபா கம்மி பண்ணிக்கோங்க, எனக்கு வேணும் இது.
ஆ.
ஹாய் ஹலோ வணக்கம் and welcome to my YouTube channel the life of Moni. So இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, சித்திரை ஒன்று அன்னைக்கு நம்ம என்னெல்லாம் பண்ணணும் அப்படிங்கிறத பற்றினது தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ சித்திரை ஒன்று அன்னைக்கு பார்த்தீங்கன்னா நேரமே எந்திரிச்சு வாச தொளிச்சு கோலமெல்லாம் போட்டாச்சு. இந்த கோலம் எங்கள் அம்மா தான் போட்டாங்க, எனக்கு நெல்லிக்கோலம் மட்டும்தான் போட தெரியும். ஸோ அதுக்கடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் நேரமே குளிச்சுட்டேன். குளிச்சுட்டு சாமி ரூமில் வந்து விளக்கெல்லாம் இருக்குது. ஸோ அதுக்கெல்லாம் வந்து பொட்டு வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நேரமே குளிச்சு ரெடியாக ஆரம்பிச்சிட்டேன். அம்மா வந்து பார்த்திங்கன்னா குக்கிங் பண்ணிட்டு இருந்தாங்க. நாங்கள் முந்தின நாளே வந்து சாமி ரூமில் க்ளீன் பண்ணி வீடெல்லாம் ஃபுல்லாக க்ளீன் பண்ணி விளக்கு சாமிக்கு தேவையான மற்ற எல்லா பொருட்களையும் வந்து நல்லா வந்து கழுவி வச்சிட்டோம். நாங்கள் எப்போவுமே வந்து சாமிக்கு விளக்கு போடும்போது இந்த மாதிரி சந்தன குங்குமம் வச்சு தான் நாங்கள் வந்து விளக்கு போடுவோம். எம்டியாக வந்து நாங்கள் விளக்கு போட மாட்டோம். ஸோ அதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம வந்து இதை பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அம்மா சொன்னாங்க. இன்றைக்கி வந்து சஷ்டிங்கிறனால நான் சாப்பிட மாட்டேன். அதனால அம்மா வந்து அவங்க அண்ணாக்கு அப்பா அம்மா அவங்க மூணு பேர்த்துக்கு வந்து சமைச்சிட்டு இருந்தாங்க. அப்படியே சாமிக்கு பிரசாதம் வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கேசரியே வந்து செஞ்சுட்டு இருந்தாங்க. அந்த கேப்பில் தான் நான் வந்து இதெல்லாம் ரெடி பண்ணிட்டு இருந்தேன். ரொம்ப ஒரு சந்தோஷமான ஒரு நாள் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அந்த கனி காணுதல் அப்படின்னு சொல்லி சொல்லி நீங்கள் எல்லாருமே கேள்விப்பட்டிருப்பீங்க. ஸோ அந்த அன்னைக்கு வந்து நம்ம இந்த மாதிரி கனி காணுதல் ஏன் பண்ணுறோம் அப்படின்னா, அந்த வருஷம் ஃபுல்லாக வந்து செல்வ செழிப்போட எல்லா சகல செல்வங்களும் நம்மளுக்கு இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் அந்த நம்ம பண்ணுறோம் இல்லையா? ஸோ நல்ல ஒரு பாசிட்டிவ் வைபாக தான் அந்த டேவே எனக்கு வந்து ஸ்டார்ட் ஆச்சு. நல்லா வந்து இந்த வருஷத்தையும் வந்து எல்லா வருஷமும் போல் சிறப்பாக கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி நான் மனசில் வந்து பிரார்த்தனை பண்ணிட்டு தான் ஸ்டார்ட் பண்ணேன். இந்த சித்திரக்கனியில் வந்து இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, அந்த சஷ்டியும் சேர்ந்து வந்தது எனக்கு ரொம்ப வந்து சந்தோஷமாக இருந்துச்சு. ஸோ விளக்கெல்லாம் வந்து நான் ரெடி பண்ணி வச்சுட்டு நான் ரெடியாக வந்துட்டேன். அது நான் ரெடி ஆகிட்டு வந்ததுக்கப்புறம் அம்மா சரி இதை வந்து கொஞ்சம் கிளறு அப்படின்னு சொன்னாங்க. ஸோ ஆல்மோஸ்ட் கேசரி வந்து ரெடி ஆயிருச்சு. இங்கேயும் வந்து சாமிக்கு பூவெல்லாம் வச்சு பிரசாதம் வச்சு சாமி வந்து கும்பிட்டோம். ஸோ அடுத்து நாங்கள் எங்கே போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா குலதெய்வ வழிபாட்டுக்கு தான். இந்த கார் வாங்கினதுக்கப்புறம் வந்து குலதெய்வத்துக்கு வந்து கோயிலுக்கு கொண்டு போய் நான் பூஜை போடவே இல்லை. அது பெரிய தப்பு பண்ணிட்டேன் அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு எனக்கு ஃபீல் ஆச்சு. அதனால சரி இன்னைக்கு வந்து சித்திரை ஒன்றாவும் இருக்குது, சஷ்டியாகவும் இருக்குது, அதே அப்படியே கோ குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு பூஜையும் போட்டுடலாம், எல்லாமே ஒரே நாளில் வந்து செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து கிளம்பிட்டேன். அம்மாவும் நானும் தான் நாங்கள் கிளம்புனோம். ஸோ நான் என்ன குளம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் என்னை வந்து இன்ஸ்டாவில் கேட்டிருக்கீங்க. நான் வந்து ஓதாளங்குளம்.
வெள்ளகோயில் பக்கத்தில் வந்து ஓலப்பாளையம் இருக்குது, கண்ணபுரம் ஓலப்பாளையம் சொல்லிட்டு அங்கே தான் வந்து எங்களோட குலதெய்வம் இருக்குது. ஸோ அங்கே தான் வந்து நாங்கள் கிளம்புனோம். ஸோ போகிறதுக்கு முன்னாடி வந்து எங்கள் ஊரில் விநாயகர் கோயில் இருக்குது. அங்கே வந்து சாமிகிட்ட ஒரு அட்டண்டன்ஸை போட்டுட்டு தான் நாங்கள் எங்கேயுமே வந்து போவோம். அதனால நான் போய் சாமிக்கிட்ட வந்து கும்பிட்டு அப்படி வந்து க கோவிலுக்கு வந்து நாங்கள் கிளம்பிட்டோம். ஸோ சூப்பராக இருந்துச்சு. ஓகே, டே வந்து நல்லா ஸ்டார்ட் ஆச்சு. அதை விட இன்னொரு விஷயம் வந்து பயங்கர வெயிலாகவும் இருந்துச்சு அந்த அன்னைக்கு. பூவெல்லாம் வந்து தாறுமாறாக இருந்துச்சு ரேட்டு. சரி மாலை வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் போனோம். எல்லாமே எனக்கு ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு. மாலைலாம் வாங்கிட்டு அடுத்து வந்து சாமிக்கு வந்து பழம்லாம் வாங்கணும் அப்படின்னாங்க. பழம், வெத்தலை பாக்கு, ஊதுபத்தி, சாமிக்கு தேவையான எல்லாமே வந்து வாங்கணும்னு அம்மா சொல்லி வாங்கிட்டு இருந்தாங்க. ஸோ அது எல்லாத்தையும் வாங்கிட்டு நாங்கள் வந்து அதை கொண்டு போயிட்டு இருந்தோம் காருக்கு. ஸோ அப்போ நாங்கள் வந்து ஆல்மோஸ்ட் வந்து ரீச் ஆகிட்டோம். இன்னொரு ஸ்பெஷலான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கண்ணபுரம் தேர். அதாவது இது எங்கே இருக்குது அப்படின்னா காங்கயம், காங்கேயங்காளை அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க இல்லையா? அந்த நாட்டு மாடு காளையெல்லாம் வந்து காங்கேயன் காளையெல்லாம் வந்து இங்கே தான் வந்து ஒரு வாரம் மாட்டை வந்து தேரில் வந்து போட்டிருப்பாங்க. ஸோ இங்கே தான் எங்கள் கோவில் இருக்குது. ரெண்டு சைடு பார்த்தீங்கன்னா அந்த மாட்டுக்கு தேவையான கயிறு, மாட்டுக்கு மட்டும் இல்லைங்க, ஆட்டுக்கு, கோழிக்கு, எல்லாத்துக்கும் தேவையான கயிறு, சலங்கை எல்லாமே இருக்கும். ஸோ அதை பற்றின உங்களுக்கு நான் பின்னாடி சொல்கிறேன். இதுதான் எங்களோட கோயில். எங்களோட கோயில் என்ன சாமி அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா விக்ரம சோழீஸ்வரர், வித்தகச்செல்வி, இவங்க தான் வந்து சிவன். ஆக்சுவலாக சிவன் சாமி தான். நான் போன அன்னைக்கு செம்ம ஹீட்டாக இருந்தது. ரொம்ப வந்து என்னடா இவ்வளோ ஹீட்டாக இருக்குது, இன்னுமே வந்து ஹீட்டு வர்றப்ப நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு நினச்சிட்டு நான் வந்து உள்ளே என்ட்ரானேன். உள்ளே போன குலதெய்வம் கோயிலுக்கு போனாலே நம்ம ஒரு மனசுக்கு வந்து ஒரு அமைதி, ஒரு பாசிட்டிவான ஒரு எனர்ஜி வந்து இருக்கும். இது எனக்கு மட்டும் கிடையாது, எல்லாத்துக்குமே வந்து அந்த ஃபீல் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா என்ன கஷ்டத்தில் நம்ம வந்து போனாலும் நம்மளோட குலதெய்வம் கோயிலுக்கு போய் நம்ம கஷ்டத்தை வந்து சாமி கிட்ட சொல்லும்போது அது எல்லாமே சரியாயிரும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில தான் நம்ம வந்து வீட்டுக்கு திரும்புவோம். அப்படி நினச்சி சாமி கும்பிட்டு விளக்கெல்லாம் ஏற்றிட்டு சுற்றி வர ஆரம்பிச்சிட்டோம். இங்கே வந்து ஒவ்வொரு இதில் பார்த்தீங்கன்னா சாமியும் அவ்வளோ அழகாக வந்து சிற்பங்கள் வந்து செதுக்கியிருப்பாங்க. இங்கே வந்து இங் முருகர் வந்து ஆறு தலையோடு இருப்பார். எனக்கு சஷ்டியும் சேர்ந்து வந்ததுனால சொல்ல முடியாத அளவுக்கு சந்தோஷம். முருகர் எனக்கு எப்பவுமே பிடிக்கும். மோஸ்ட்டாக எல்லாத்துக்கும் முருகர் பிடிக்கும், எனக்கும் ரொம்ப பிடிக்கும். ஸோ ஒரு வழியாக அங்கெல்லாம் சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சுட்டு பக்கத்துலேயே வந்து கண்ணபுரம் மாரியம்மன் அப்படின்னு சொல்லிட்டு சாமி இருக்குது. இதுதான் அந்த கோவில். இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா நாட்டு மாடு, காளை எல்லாமே வந்து பிடிச்சிட்டு நிற்கிறாங்க, கண்ணுக்குட்டி எல்லாமே. ஸோ இங்கே ஏன் நிற்கிறாங்க அப்படின்னா, தேர்லேருந்து வாங்கிட்டு வர மாட்டையெல்லாம் வந்து இங்கே மாரியம்மன் முன்னாடி நின்று பூஜை போட்டதுக்கு அப்புறம் தான் வீட்டுக்கு பிடிச்சிட்டு போவாங்க எப்போவுமே. இந்த தேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் போனதே இல்லை உண்மையை சொல்லணும் அப்படின்னா. இப்போதான் நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இந்த தேருக்கு போயிருக்கேன். இத்தனைக்கும் எங்களோட குலதெய்வம் கோயில் தான், நானும் அந்த வந்ததே கிடையாது. இப்போதான் வந்து வரணும் அப்படின்னு சொல்லி இருக்க மாட்டேங்குது.
ரொம்ப ஒரு எக்ஸைட்மெண்ட்டாக இருந்துச்சு. நான் ஒரு சின்ன பொண்ணை வந்து ஒரு தேருக்கு கூட்டிகிட்டு போனால் எப்படி வந்து ஒரு ரொம்ப சந்தோஷமாக எக்ஸைட்மெண்ட்டாக இருப்பாங்களோ அந்த மாதிரியே தான் நானும் வந்து ஃபீல் பண்ணேன். இன்னொன்று என்ன அப்படின்னா, நான் ஓரளவுக்கு வந்து கொஞ்சம் பெரிய பொண்ணு ஆகிற வரைக்குமே எனக்கு வந்து இந்த மாடு காளை இதுலலாம் பெருசாக இன்ட்ரெஸ்ட் கிடையாது. காலேஜெல்லாம் முடிச்சதுக்கு அப்புறம் தான் இதை பார்த்ததுக்கு அப்புறம் தான் என்னடா ஒரு ஒரு கிரேஸ் வந்துச்சு. எல்லாருமே வந்து அந்த ரேக்லா ரேஸாக இருக்கட்டும், ஜல்லிக்கட்டாக இருக்கட்டும், ஸோ அதெல்லாம் வந்து ரொம்ப இது பண்ண பார்த்து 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 எனக்கும் ரொம்ப பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ ரொம்பவே பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு. அந்த நாட்டு மாடு காளை எல்லாமே நம்மளும் வாங்கணும், நம்மளும் வளர்த்தணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆசை வந்துருச்சு. அதனால தான் அவ்வளோ ரசிச்சு நான் அதெல்லாமே பார்த்தேன். அடுத்து காருக்கு வந்து சரி எரிதங்கா போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நீங்கள் நினைக்கலாம் இது ஜஸ்ட் இது ஒரு ஜென் தானே, இதுக்கு எதுக்கு இத்தனை பில்டப் அப்படின்னு நினைக்கலாம். இது இது வந்து எனக்கு பிஎம்டபிள்யூ, அதனால தான் இவ்வளோ வந்து நான் அதுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறேன். அங்கே சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சுட்டு அடுத்து நாங்கள் வந்துட்டோம். எனக்கு வந்து சலங்கை வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசை இருக்குது. யாருக்கு அப்படின்னா நம்மளோட நவிக்குட்டிக்காகத்தான். சரி அங்கே போனோடனே ஃபஸ்ட்டு நான் அதை தொட்டது அந்த சலங்கை தான். ஏன்னா நம்மளோட செல்லக்குட்டிக்கு ஏதாவது வாங்கணும்னு நம்மளுக்கு ஆசையாக இருக்குமில்ல, நம்மளுக்கு பிடிச்சவங்களுக்காக. எனக்கு ரொம்ப பிடிச்சது என்னோட நவிஷா தான். ஸோ அதனால அவகிட்ட போய் அந்த அண்ணா கிட்ட, அண்ணா இந்த சலங்கை வந்து நல்லா சத்தம் வருமா, நல்லா சத்தம் வர சலங்கை எனக்கு கொடுங்க அப்படின்னு சொன்னார். அவரே வந்து காது கிட்ட வச்சு ஆட்டி பார்த்தாரு. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு இந்த சாட்டை வாங்கணும்னு ஒரு ஆசை. எனக்கு அது எங்கள் அம்மா இருந்துக்கிட்டு இது எதுக்கு உனக்கு, இது தேவையே இல்லை அப்படின்னாங்க. இது தேவையில்லாட்டியும் பரவாயில்ல, எனக்கு வந்து இது வேணும் அப்படின்னு சொல்லி அடம் பிடிச்சி நான் வாங்கினேன். எல்லாம் இருந்துக்கிட்டு இதில் இது இதில் உன்னையே அடிக்க போகிற பாரு அப்படி இப்படின்லாம் வந்து கிண்டல் பண்ணிட்டு இருந்தாங்க. எனக்கு அது ஏன்னு தெரியல, இது மேலே அந்த குட்டி குட்டி பொம்மை மேலே பலூனு இந்த மாதிரி வந்து கோயில் ஃபங்க்ஷனில் அதை வச்சிருக்கிறது மேலாம் எப்போவுமே எனக்கு ஒரு ஆசை இருக்கும். நான் அப்போ போனால் ஏதோ ஒன்று நான் வாங்கிட்டு வருவேன். பக்கத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பெரிய பெரிய குச்சியெல்லாம் வச்சுருந்தாங்க. ஆனால் எதுக்கு வச்சுருக்காங்கன்னு எனக்கு தெரியல. எல்லா வகையான கயிறும் இருந்துச்சு. நம்மளோட கயிற்று கட்டல்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுக்கு தேவையான கயிறு கூட அங்கே இருந்தது. கட்டலுக்கு தேவையான அந்த காலு அது கூட அவங்க தனித்தனியாக வச்சுருந்தாங்க. அப்புறம் நாய்க்கு போடுற சங்கிலி, கோழிக்கு இந்த கட்டு சேவல்ற இருக்கு பார்த்தீங்களா, அதுக்கு காலுக்கு கட்டுவோம் இல்லையா, அது எல்லாமே வச்சுருந்தாங்க. அங்கே இல்லை இல்லாத சாமானமே கிடையாது. மாட்டுக்கு தேவையானது எல்லாமே அத்தனை வச்சிருந்தாங்க. இது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஜல்லிக்கட்டு காளைக்கெல்லாம் மூக்கணம் கோர்ப்பாங்க இல்லையா, அதுதான் நல்லா ஷார்ப்பாக இருந்துச்சு. இந்த ஓஸ் வந்து நம்ம அந்த மூக்கில் வந்து புண்ணெல்லாம் எதுவுமே ஆகக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் இந்த ஓஸ் போட்டிருக்காங்க. எனக்கு ரொம்ப புதுசாக இருந்துச்சு. நான் இதை இப்போ தான் வந்து ஆக்சுவலாக பார்க்குறேன். ஆனால் அந்த அண்ணன் நல்லா டெஃபினேஷன் கொடுத்துருந்தாங்க எங்களுக்கு. ஆல்ரெடி வந்து ஃபர்ஸ்ட் டைம் இது மூக்கு குத்த மாட்டாங்களாமா, அதை வந்து ஆல்ரெடி குத்துனதுல இது குத்திருப்பாங்க, குத்துவாங்க, புண்ணாகக்கூடாதுங்கிறதுக்காக தான் அந்த ஓஸ் வந்து இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் போனது வந்து லாஸ்ட் டே. அந்த அன்னைக்கு நிறைய மாடு இல்லை. நாங்கள் கொஞ்சம் முன்னாடியே போயிருந்தோம், ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி போயிருந்தோம்னா அந்த இடமே ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா நாட்டு மாடும் காளைய குதிரை, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த சண்டை ஆடுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அது அது எல்லாமே இருந்துச்சு. எனக்கு அண்ணாலாம் சொன்னாங்க. பட் நான் தான் வந்து மிஸ் பண்ணிட்டேன். அங்கே எல்லாருமே வருவாங்க.
அதாவது ஓனாக அந்த ஃபார்ம்ஸ் எல்லாம் வச்சுருப்பாங்க. இந்த மாதிரி வந்து நாட்டு மாடு காளையெல்லாம் வச்சுருக்கிற ஃபார்ம்ஸே வச்சுருப்பாங்க. இங்கே வந்து அதுக்கு தேவையான தண்ணி, தீவனம் எல்லாமே அங்கேயே கொண்டு வந்து அந்த ஃபைவ் டேஸும் அங்கேயே ஸ்டே பண்ணி இருப்பாங்க. அந்த வியாபாரிகள்லாம் வந்து அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருந்துச்சு அப்படின்னா அந்த மாட்டையெல்லாம் வாங்கிட்டு போய்க்குவாங்க. இந்த தேர் வந்து ப ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடியிலிருந்தே வந்து நடந்துட்டுருக்குது. காலங்காலமாக வந்து நடந்துட்டு இருக்கக்கூடிய தேர். ரொம்ப பிரசித்தி பெற்ற ஊரும் கூட. காங்கேயம் காளைனா சொல்ல வேண்டியதே இல்லை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இது ஒரு புது அனுபவமாக இருந்துச்சு இந்த சித்திரக்கனி. இந்த சித்திரை ஒன்றே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக எனக்கு ஆரம்பிச்சிருக்கு. இந்த வருஷம் ஃபுல்லாக உங்களுக்கும் சூப்பராக அமையணும்னு சொல்லிட்டு இந்த வீடியோ வந்து நான் முடிச்சுக்கிறேன். ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். எல்லாருமே பார்க்குறீங்க, ஆனால் நிறைய பேர் வந்து என்னோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுறதில்ல. மறக்காமல் என்னோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இன்னும் எனக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணணும். ஸோ இந்த மாடல்லாம் நான் பார்த்து முடிச்சுட்டு ரொம்ப சந்தோஷமாக வந்து நான் வீட்டுக்கு வந்து கிளம்பிட்டேன். ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம வந்து பார்க்கலாம். மறக்காமல் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, அப்படியே லைக் பண்ணிடுங்க. டாட்டா, பாய்.